எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும் நம்ம வைத்தியம் பண்ணுறது, வைத்தியம் பண்ணுற மருந்தே நமக்கு வந்து அது வேலை செய்யணுன்னா நம்ம வந்து அப்போவே அந்த காலத்தில் போகர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த நவபாஷாணம் அப்படிங்கிறது அதாவது ஒம்பது வகையான விஷம்தான் அது. அந்த ஒவ்வொரு விஷத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். அதாவது ஒரு விஷத்துக்கு புளிப்பு, ஒரு விஷத்துக்கு இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு எல்லாம் கலந்தது நவபாஷாணம். அந்த நவபாஷாணத்தில் செய்யப்பட்டது தான் பழனியில் இருக்கிற கோ முருகன் கோயில். அதனால் அங்கே போய் இந்த கொடி கம்பத்தோடு அதை கனெக்ட் பண்ணி அதனுடைய வைப்ரேஷன் எப்படி நம்ம ஒரு விஷம் காற்று வந்துச்சுன்னா எல்லாரையும் தாக்குதோ அதே மாதிரி தான் இந்த நவபாஷாணத்தில் உள்ள அந்த நவபாஷாணம்னா அது விஷம்தான். அதனுடைய எஃபெக்ட் வந்து நம்ம உடம்புல தாக்கி நம்ம உடம்பு நல்லாயிடும். அதனால தான் எல்லோரும் வந்து போகர் வந்து அந்த மாதிரி செஞ்சு இது பண்ணதுனால நமக்கு வந்து அங்கே யாருக்கு எந்த நோயின்னு போனாலும் உடனே தீரும். அது வந்து வைத்தியம் பாட்டுக்கு வைத்தியம் பண்ணாலும்.
அந்த.